ஐயா
அவ்வாறு ஐயா அக்பாரு.
ஐயா
ஐயா ஒம்பு இருக்கணும்.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா.
ஐயா சிவ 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 ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா.
சிவ சிவா குருவுக்கும் ஒரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ சிவா ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்குரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவா சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவாரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம். தேச மக மேகமித்தித்த மகாபர இந்திர நாராயண ஐயா சித்தப்படி இல்லாத ஐயாவே.
ஐயா.
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்வதெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்வதெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்வதெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்வதெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்வதெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தந்து ஐயா வச்சிரு ஐயா பொறுமை தந்து ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பா இருக்கும்.
ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தந்து ஐயா வச்சிருக்கணும். ஐயா பொறுமை தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொன்ன ஒன்று கேட்டு ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒன்றுக்கு ஒன்று சிறப்பாக இருக்கணும்.
ஐயா நல்ல புத்தி தந்து ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வச்சிரு ஐயா எங்களை ஐயா நம்பளம் இல்லாம யாதொரு சண்டை ஐயா வச்சிருச்சு
ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா எங்களுக்கு சின்ன தந்து ஐயா வச்சிருக்கணும். ஐயா எங்களை யாதொரு நம்பளம் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வச்சிருச்சுக்கணும்.
பொங்கல் இருக்கணும்.
பெத்தவரே என்னை பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா. பெத்தவரே என்னை பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா. ஹரிகோணம் மாமலையில் அன்று திரிலோக அமுத கங்கை அனலாக நின்று சப்தகன்னி மாதுகளை கொண்டு குலசான்றோரை பெத்தவரே ஐயா, உமதடியிலே சரணாகதி அடைந்தேன், உன் புகழை தினமும் பாடுகின்றேன், உலகாலும் நாயகனே வருவாயையா, ஏழை உள்ளத்திலே நீ அமர்ந்து அருள்வாயையா. பெத்தவரே என்னை பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா. சாஸ்திரத்து கன்னி மக்களால குல சான்றோர்கள் நலமோடு வாழ, கோத்திரத்து சான்றோர்கள் வாழ, நாளும் கோடி சீமை கட்டி அரசால, மார்காழி இன்று தான் வாழ, மலை மேலே தீபம் போல் வாழ, மாறாத வாழ்வளிக்க வருவாயையா, ஏழை உள்ளத்திலே நீ அமர்ந்து அருள்வாயையா. பெத்தவரே என்னை பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா. அங்கும் அங்கும் இங்கும் எங்கும் நிறைந்த ஏகப்பரமே ஐயா, சங்கும் மணியும் நன்கனி முழங்க சாகும் கலியும் கந்தா, பம்பு பம்பு கலியினை கையில கொடுத்து கருடனை விடும் எங்கள் ஐயா, பம்பு கலியும் அசத்து மடக்கி வாகனம் அமர்ந்திடும் ஐயா. வாவா வைகுண்டா வருவாய் வைகுண்டா, வரந்தா எங்கள் ஐயா. பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா எங்கள் ஐயா.